ஹாய்ங்க, சிக்கனில் ஒரு அசத்தலான கிரேவி டக்குன்னு செய்யலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு கடாயில் அஞ்சுலேருந்து ஆறு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். எப்பவும் சிக்கன் கிரேவிலாம் செய்யும்போது கொஞ்சம் ஆயில் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆயில் சூடானதும் ஹோல் கரம் மசாலா சேர்த்துட்டு பொரிஞ்சு வந்ததும் அஞ்சு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தாங்க கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு தாங்க பொருட்கள் சேர்த்துறேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. அதுவும் இல்லாமல் நான் கிரேவி மாதிரி தான் வைக்கிறேன், அதனால் அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா வதங்கி வந்ததும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கும் போது அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அரைச்சிருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கி வந்ததும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய் தூளெல்லாம் சேர்த்தும் போது கிரேவியோட கலர் நல்லா வருங்க. அதுக்காக தான் இப்போவே எண்ணெயில் சேர்த்து வதக்கிடுறது. நல்லா வதக்கி விட்டுட்டு நாலு தக்காளி பழுத்த தக்காளியாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் இதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அந்த கிரேவிலே நல்லா வதங்கி வரணுங்க. தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம், ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி வரும். தேவைப்பட்டால் பின்னாடி சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம்னு கலரி கொடுத்துக்கலாம். கலரி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாங்க. இடையில இடையில திறந்து கலங்கி கலரி விட்டுக்குங்க. தட்டை திறந்துட்டு இந்த கிரேவி வந்து சாதத்தோடு சாப்பிட, ரசம் சாதத்தோட, இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் சாப்பிட நல்லா இருக்குங்க. இந்த தொக்குல சாதத்தை போட்டு சாப்பிடும்போதே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். நல்லா வதக்கி விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தாங்க தண்ணி சேர்த்துறேன். ஏன்னா சிக்கன் வேகணும் இல்லைங்களா, அதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணியே சேர்த்துறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. தட்டு போட்டு மூடி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த கிரேவி ரெடிங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான பொருள் ஒரு மூணு சேர்த்தணும், அவ்வளோதாங்க.
கிரேவியோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. நம்ம எந்த கலர் பொடியும் சேர்த்தலை, ஆனால் கிரேவியோட கலர் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், இறக்குற ஸ்டேஜ் வந்தாச்சு. இந்த நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இந்த மிளகுத்தூள் தாங்க டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும், அதனால் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்ட்டான சிக்கன் gravy ரெடிங்க. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா மைக் மறக்காமல் like and subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.